ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு அருமையான கருவாட்டு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருவாட்டு தொக்கு நம்ம ரைஸில் பெரட்டி சாப்பிடும்போது அப்படி ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் பாட்டி வந்து இந்த தொக்கு வந்து வைக்க சொன்னாங்க. ஆனால் நான் வந்து இவ்வளோ டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு நிஜமாக நினச்சே பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து இருந்தது. சாப்பாடு இன்னும் வேணும் அந்த மாதிரி வந்து தோணுச்சு. ஆனால் சாப்பாடெல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி தொக்கு பண்ணி பாருங்கள். இதுக்கு நாம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி முதல்லையே வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடக்கூடாது. தண்ணியை சூடு வர்ற வரைக்கும் வச்சுட்டு நம்ம வந்து தேவையான கருவாட்டை அதில் போட்டுடலாம். இதை ஏன் நான் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து கருவாட்டில் அந்த கசடெல்லாம் இருக்கும் இல்லையா, அது ப்ளஸ் அந்த உப்பு, கருவாட்டில் உள்ள உப்பு, இதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கும்போது அதில் உள்ள உப்பு ப்ளஸ் அழுக்கு ரெண்டுமே வந்துட்டு போயிருங்க. ஓவர் உப்பாக இருந்தால் கருவாடு வந்து இந்த மாதிரி ஊற வைங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள், இதை தான் வந்து எடுத்து இதை வந்து தனியாக ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் இன்றைக்கி அரைச்சி தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம், அந்த தொக்கை வந்து பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு சைடு வந்து அரைச்சி எடுத்துடலாம். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து சோம்பு, இது கூடயே வந்து சின்ன வெங்காயம் ப்ளஸ் வெள்ளைப்பூண்டு, இதை வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு கொர கொர பேஸ்ட்டில் வந்து அதை அரைச்சி வச்சுக்கோங்க. கொர கொரன்னு சாரி பேஸ்ட்டில் இல்லை, கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றுனோம்னா இதில் உள்ள டேஸ்ட்டே வந்து மாறிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாம் அப்படியே இந்த கருவாட்டை கழுவிடலாங்க. இப்போ அதுலேருந்து த சூடெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த கருவாட்டை இந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்துட்டு அலசி கழுவுனீங்க அப்படின்னா அதில் உள்ள எல்லா அழுக்கும் வந்து போயிடும். ஏன்னா கருவாடை வந்து கீழே தான் வந்து காய போடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து மண்ணு கூட அதில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கழுவும் போது நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா க்ளீன் ஆயிடுச்சுங்க கருவாடு. இப்போ நாம் சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். கடாயை சூடு பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். இதில் ஆயில் போட்டுட்டு நம்ம வந்து எப்பயுமே வந்து மீன் குழம்பா இருக்கட்டும், கருவாட்டு குழம்பா இருக்கட்டும், இதுக்கு வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பாருங்க, கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுடணும். சோம்பு வந்து ஆல்ரெடி நான் வந்து ஏற்கனவே அதை போட்டு அரைச்சி வச்சுட்டேன், அதனால் நான் போடலை. வெந்தயம் போட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சேன். ஒரு அரை பெருங்க பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் பாதி, அதை வந்து இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா வதக்கிட்டு, ஏன்னா அது வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பாதி வேக்காடில் இருக்கும்போதே நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா, அந்த அரைச்சி வச்சோம் இல்லையா கருவேப்பிலை இதெல்லாம், அந்த இதை அந்த கொரகொரப்பாக அரைச்சதை இதில் போட்டு அந்த தாளிப்புக்கு போட்டு இதையும் போட்டு தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தாளிக்கலாம் ரெண்டையும் போட்டு. இந்த பாருங்கள், நல்லா வந்து எனக்கு வந்து வெங்காயம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதையும் அதிலேயே போட்டு வறு வதக்கும் போது அவ்வளோ ஒரு மணமும் டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு இருக்கும். அப்பா இது வந்து நம்ம வந்து அவ்வளோ ருசியாக வந்து இந்த கருவாடு தொக்கு வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள், உங்களுக்கே வந்து பிடிச்சி போயிடும். கருவாடு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி தொக்கு பண்ணீங்க அப்படின்னா கருவாடு நிச்சயமாக வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா இந்த தக்காளி ப்ளஸ் அந்த மசாலா பொடியெலாம், அதையும் வந்து போட்டுடலாம். இதை போட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு புளி வந்து ரெடி பண்ணலாம். எப்பயுமே கருவாட்டுக்கு வந்து புளி போட்டோம்னா தான் அந்த கருவாடுடைய டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். இப்போ புளி வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்குங்க, இதுக்கு வந்து ரொம்ப தேவைப்படாது. இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் நாம் வந்து இந்த பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு மூணு வந்து அதில் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு நாம் வந்து என்ன செய்யலாம், அந்த கருவாட்டை வந்து அதிலே வந்து போட்டுட்டு உப்பு போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உப்பு நீங்கள் கருவாட்டில் நிறையா உப்பு இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு தான் நீங்கள் உப்பு போடுங்க. ஏன்னா அந்த கருவாட்டில் உப்பு இருக்கும்போது அந்த சொதி எல்லாம் அந்த அந்த கிரேவி எல்லாம் அந்த அந்த உப்பு வந்து பரவிடும். அதனால நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டே வந்து போடக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு போடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சமாக கம்மியாக இருந்தது, அதனால் நான் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு கொதிக்க வச்சேன். சூப்பராக கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி ரெடி ஆயிடுச்சு இந்த பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு இல்லையா, அப்போனா நம்மளுக்கு கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவும் இந்த டிப்ஸும் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.